தோட்ட தொழிலாளர்களுக்கு அரசாங்கம் 400 ரூபா சம்பள அதிகரிப்பு சொல்லியிருக்கும் பொழுது இந்த மாதம் பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி தான் சம்பளம் கிடைக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் சம்பளம் அதிகரிச்சிலிருந்து கம்பெனிக்காரர்கள் வந்து அந்த அடாவடியை செஞ்சுக்கிட்டு அந்த மக்களை அடிமைப்படுத்தி வச்சுக்கிட்டு இருக்க மாதிரி செயல்பாடு இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளோ நாள் வந்து 18 கிலோ 20 கிலோ தான் எடுத்தாங்க பேருக்கு. இன்றைக்கி வந்து 25 கிலோ எடுக்க சொல்லி வதை பண்ணுறாங்க கம்பெனி வந்து. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அங்குராங்கத்தையெல்லாம் இன்றைக்கி காலையிலேயே மக்கள் வேலைக்கு போகல, 25 கிலோ எடுக்க சொல்லி வந்து அதே மாதிரி நினச்ச மாதிரி ஆளுகளுக்கு வேலை நிப்பாட்டுறாங்க. இன்றைக்கி மஸ்கெலியா அப்கொட்டு கவரவல் எஸ்டேட்டில் வந்து கிட்டத்தட்ட 7 பேருக்கு வேலை நிப்பாட்டியிருக்காங்க வந்து. அவங்க அவங்களோட வாழ்வாதாரம் அதில் தான் இருக்குது வந்து. இப்போ அதில் எப்படி சாப்பிடுவாங்க? இந்த மாதிரி அடாவடி பண்ணுறாங்க. அந்த மாதிரி நிறைய தொழில் அந்த மாதிரி செய்கிறாங்க வந்து. நாங்கள் அரசாங்கத்தில் அதிகாரம் வச்சுக்கிட்டு இருக்கல அந்த மாதிரி செய்யலாம், அவங்க பயந்துருந்தாங்க. இந்த அரசாங்கம் வந்தோடனே தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வராங்க. நாங்கள் இந்த அரசாங்கம் சொல்கிறோம், உடனடியாக சம்மந்தப்பட்ட கம்பெனிக்காரரை கூப்பிட்டு கதைச்சி இதுக்கான தீர்வை கொடுங்க. இல்லைன்னு சொன்னால் நாங்கள் மக்களை ஒன்று திரட்டி ஒன்று போராட்டங்களுக்கோ வேலைநிறுத்த போராட்டத்துக்கோ செய்வோம். அப்புறம் எங்களை குறை சொல்லாங்க நீங்கள்.
தம்பி திகாம்பரம் அவர்கள் சொன்னதை போல சம்பள அதிகரிப்பு விஷயத்தை இப்பொழுது அரசாங்கம் அல்ல, பெருந்தொழில் நிறுவனங்கள் கையாள தொடங்கிவிட்டார்கள். இதைத்தான் ஆரம்பத்தில் நாங்கள் எடுத்து கூறினோம். சம்பள அதிகரிப்பு நல்ல விஷயம், நான் பாராட்டினோம். பாராட்டி அது மட்டுமல்ல, பாராளுமன்றத்திலே நாங்கள் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி கூட்டணியில் இருந்து வெளியே வந்து அந்த நிலைப்பாட்டுக்கு வெளியே வந்து நாங்கள் எல்லோருமே ஆதரவளித்தோம், ஆதரவு வாக்களித்தோம். நல்ல விஷயம் தானே, வாக்களிக்க வேண்டியதானே. அரசாங்கத்தை பொறுத்தவரை நாங்கள் எப்பொழுதுமே நல்ல விஷயமா ஆதரிப்போம், தப்பா சுட்டி காட்டுவோம், அவ்வளவுதானே. அதானே ஒரு பொறுப்புள்ள கடமை உணர்வு உள்ள சமூக உணர்வு உள்ள மக்கள் பிரதிநிதிகளின் கடப்பாடு கடமை, அரசியல் கட்சிகளின் தலைவர்களின் கடப்பாடு கடமை. இங்கே பாருங்க, நாங்கள் சொன்ன அதே விஷயம் இப்ப நடந்து கொண்டிருக்கிறது. தம்பி திகா சொன்னது போல யானை வரும் பின்னே மணியோசை வரும் முன்னே என்பதை போல சம்பளம் அதிகரிப்பு வருவதற்கு முன்னாலேயே கம்பெனிக்காரர்கள் விளையாட்டை ஆரம்பித்து விட்டார்கள். விளையாடுவது யாரோடு? அப்பா தொழிலாளியுடன். என்ன வளமையை கொண்டு வரக்கூடிய அந்த கொடுத்த நிறையை தான் தொழிலும் அதிகரித்து விட்டார்கள். 18 கிலோவில் இருந்து இப்பொழுது 24 25 கிலோ வரை போயிருக்கிறது. அப்படித்தானே போயிருக்கிறது. ஒவ்வொரு தொடர்பு ஒவ்வொரு மாதிரி அடாவடி செய்கிறார்கள். அப்படி தந்தால் தான், கொண்டு வந்தால் தான், கொண்டு தந்தால் தான் சம்பள அதிகரிப்பு தர முடியும் என்று சொல்கிறார்கள். கம்பெனிக்காரர்கள் 200 ரூபாய் தர வேண்டும். அது 1350 ரூபாயிலிருந்து 200 ரூபாய் சேர்த்து 1550 ரூபாய் அடிப்படை சம்பளம் என்று சொல்கிறார்கள். சரி, அரசு இன்னொரு 200 ரூபாய் தரும் வந்தால் 1750 ஆகும். ஆரம்பத்தில் நாங்கள் நினைத்தோம் 1750 அடிப்படை சம்பளம் என்று நினைத்தோம். பரவாயில்லை, 1550 சொல்லுங்களேன். என்னவென்றால் மக்களை பொறுத்தவரையிலே இந்த கம்பெனிக்கார விளையாட்டை அரசு கட்டுப்படுத்த வேண்டும். கட்டுப்படுத்தாவிட்டால் பிச்சை வேண்டாம் நாயப்படி என்பது போல இடை வந்துவிடும். பாவம் பாய் மக்கள். ஏனென்றால் இதுக்கு முன்னாலே சரி 18 கிலோ எடுத்துக்கொண்டு வாருங்கள் என்று சொன்னார்கள். இப்பொழுது சம்பளம் அதிகரிப்பு என்று சொல்ல பிறகு அதிக நிறைய கொண்டு வர சொல்கிறார்கள். கடந்த காலம் கூட கஷ்டத்தை விட வேண்டிய நிலைமை உருவாக போகிறது. அது உண்மை. ஆகவே அரசாங்கத்தை சொல்கிறோம், தயவு செய்து நடவடிக்கை எடுங்கள், கண்காணியுங்கள். வெறுமனே பாராளுமன்றத்திலும் மேடைகளிலும் ஊடகங்களிலும் வந்து பேசி பேசிய காலத்தை கழிக்க கூடாது.
நடைமுறை பார்க்க வேண்டும். நடைமுறை பிரச்சனை எங்களுக்கு தெரியும், அதனால சொல்கிறோம், நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், வேறு காரணம் கிடையாது. ஏனென்றால் இப்ப பாருங்கள், கம்பெனிகள் எல்லாம், பெருந்தோட்ட கம்பெனிகள் எல்லாம் ஒரு தோட்ட முகாமையாளருக்கும் இந்த அளவு கிலோ தேயிலை எடுக்கப்பட வேண்டும், இந்த அளவு கிலோ நிறை ரப்பர் பால் எடுக்க வேண்டும் என்று அலுவலகத்தில் அனுப்பியிருக்கிறார்கள். புண்பாடு இது எப்படியா கசகி பிழிந்தாவது அந்த தோட்டத்திலே, இந்த டிவிஷனிலே, இந்த நிறுவனத்திலே இந்த அளவு தேயிலை கிலோ நிறை கொழுந்து இருக்க வேண்டும், இந்த அளவு கிலோ தேயிலை பால், மன்னிக்கவும், ரப்பர் பால் இருக்க வேண்டும் என்று அரசாங்கம் தெரியாமல் இந்த கம்பெனிக்காரர்கள் அது தோட்ட நிர்வாகிகளுக்கு, தோட்ட மேனேஜர்களுக்கு, துறையின் அதிகார சொல்ல துறை கிடையாது, இப்ப நிர்வாகி முகாமையாளருக்கு கண்டிஷன் போட்டு நிபந்தனை போட்டிருக்காங்க. அங்க கசகி பிழிக்கிறாங்க. அதான் பாவம் தானே. இப்ப யார் பாவம் பதில் பாருங்க. அரசாங்கம் சொல்லுதுன்னு நாங்க சம்பளம் உயர்த்தி கொடுத்துட்டோம் சொல்லி கைத்தட்டு வாங்குது. கைத்தட்டு மட்டுமல்ல, எங்கட ஓட்டை வாங்கிட்டாங்க எதிர்கட்சி. பிரச்சனை இல்லை, மக்கள் தானே, பிரச்சனை கிடையாது. ஆனால் அந்த வாக்குறுதி நியாயமா இருக்க வேண்டும், சரியா இருக்க வேண்டும், தரப்பட வேண்டும், தரப்படவில்லை. பெருந்தோட்டத்துறை அமைச்சரா அல்லது பிரதி அமைச்சரா அல்லது மலையகத்தை பிரதிபடுத்த சொல்லிக் கொண்டு அரசாங்கத்துக்குள்ள இருக்கக்கூடிய எம்பிக்களா அல்லது ஜனாதிபதியா? நாங்க ஜனாதிபதி சொல்றோம், அவன் யாரா முடிவு பண்ணிக்கிட்டோம், ஜனாதிபதி சொல்றோம். அனுரகுமார திசாநாயக்க சகோதரரே, கவனத்தில் எடுங்கள், இதை எடுத்து மக்களுக்கு தீர்ப்பு வழங்குங்கள். பாருங்க, சம்பள உயர்வு சொன்னீங்க, சந்தோஷப்பட்டோம், நாங்கள் எல்லாரும் சேர்ந்து கை தட்டினோம், பட்டாசு வெடிச்சோம், தேங்காய் அடிச்சோம், நல்லா செஞ்சோம். கடைசி பார்த்தா மக்கள் மீது பெரும் சுமை சுமத்தப்பட்டிருக்கிறது. இதை கம்பெனி செய்வாங்க. கம்பெனிக்காரர்கள், மிக கெட்டிக்காரர்கள், பலே கில்லாடிகள் அவங்க. எங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியல, அதுதான் காரணம். தயவு செய்து இப்போ சொல்றோம் நாங்க, அரசாங்கம் நல்ல எண்ணத்தில் கொண்டு வந்திருந்தாலும் கூட அதை சரியான முறையிலே சம்பள உயர்வை பெற்று 400 ரூபாய் பெற்று மக்களுக்கு வழங்க வேண்டும். பாருங்க, நாங்கள் டிபிஏ பாருங்க, தமிழ் கூட்டணி ஒரு போதுமே அரசாங்கம் எப்படி சம்பளம் தரப்போறதுன்னு சொல்லி சம்பந்தமாக நாங்கள் பேசல. அது அரசாங்கம் பொறுப்பு, பொறுப்புரை நீங்க பாத்துக்கிறீங்க. கம்பெனி மூலம் கொடுக்க போறீங்களா, நேரடியா வங்கி கணக்கு ஆரம்பிச்சு அதுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ண போறீங்களா, அதெல்லாம் அரசாங்க பொறுப்பு. நாங்கள் தடை போடல. எல்லாம் ஏதாவது சொல்ல போய் மனோ கணேசன் திகாம்பரம் வந்து அமர்ந்து இந்த சம்பள உயர்வுக்கு எதிராக பேசுகிறார்கள் சொல்லக்கூடாது. அப்படியே இல்லை, சம்பள உயர்வு வேணும், இன்னும் கொடுத்தாலும் வாங்கிக்கிறோம், நல்ல விஷயம், பாராட்டுகிறோம். ஆனால் அதை சிறப்பாக, செழுமையாக, சரியாக, முறையாக செய்யுமாறு நாங்கள் அன்புடன் அரசாங்கத்தை வேண்டுகிறோம்.